Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் மூன்று நாட்களில், அதாவது பதினஞ்சாம் தேதி அன்று முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா சொல்வதை மூன்று நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடைந்து போகாதே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். எப்போதும் தைரியமாக இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன் சாயப்பா நல்லதாகத்தான் நடத்தி தருவேன். நான் உனக்கு தர நினைக்கும் ஒன்றை ஏதாவது ஒரு வழியில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் உனக்கு சொல்றதையெல்லாம் கேட்காமல் புரிந்து நடந்து கொள்வதால் தான் நீ எந்த பலனையும் அடைய முடிவதில்லை. புரிகிறதா? உன் மனதில் ஒன்று தோன்றும். இப்பொழுது கெட்டவர்களும் கெட்டது செய்பவர்களும் நன்றாக இருக்கும் பொழுது நல்லவனாக நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டும் ஏன் சாயப்பா எனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்றாய்? என் செல்லமே, உன்னைப் போலத்தான் எல்லோரும் இப்படித்தான் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. ஒன்றுக்குமே உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை மட்டும் நிறுத்தி விடாதே. வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே. வாழ்வில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் அர்த்தமே இல்லை. என் செல்லமே, நீ ரோஜா பூவாக இருக்கிறாயா, தாமரை மலராக இருக்கிறாயா, அல்லியாக இருக்கிறாயா என்பது ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. நல்ல எண்ணத்தோடு மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் வீணாகுவதில்லை. புரிகிறதா? நிச்சயமாக உனக்கு நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படத்தான் போகிறது. வரும் பதினைந்தாம் தேதிக்குள் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படத்தான் போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். உன் மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனத்தால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டு இருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், சண்டைகள், துயரங்கள் கடினமாக பல மாதங்களாக அனுபவித்துள்ளாய். ஏன் ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. நான் சொல்வது சரிதானே? உன் சோதனை காலமெல்லாம் முடிந்துவிட முடிந்துவிடப் போகிறது. கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புதிய வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன். உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரப் போகிறாய்.
கவலைப்படாதே என் செல்லமே. உன் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக உன் சாயப்பா நான் அமர்ந்து இருக்கிறேன். கவலைப்படாதே. திரும்பும் திசையெல்லாம் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இதோ நீ பார்க்கின்ற ஒவ்வொரு பொருளிலும் வடிவிலும் நான் சூழ்ந்திருக்கின்றேன். இதையெல்லாம் விட்டுவிடு. ஏன் உன் மனதிற்குள் அல்லவா இருக்கிறேன்? உன் நிழலாக அல்லவா உன்னை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம் என் செல்லமே, எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக பயந்து பயந்து ஓடுகிறாய்? நான் உனது நிழலாக இருக்கும்போது கலங்காதே. எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அனைத்தும் அவை அத்தனையும் முடிந்துவிட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தாது. துன்புறுத்தவும் உன் சாயப்பா அனுமதிக்க மாட்டேன். உன் புலம்பலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். நீ வாழ்க்கையில் மிக மிக வேகமாக வளர்ந்து வாழப்போகிறாய். பிறகு அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய் என் செல்லமே. தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. உனக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கத்தானே நான் காத்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ செல்லு தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறாய் என்று மட்டும் கவனி. உன் அனுபவம் பதில் சொல்லும். பிரச்சனையை புலம்பா புலம்பினால் தீருமா? தீரவே தீராது. தீர்வுக்கு உண்டானவற்றை யோசித்து செய். நீ உன் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைக்க முடியும்? சொல் பார்க்கலாம். கவலைப்படாதே. உனக்கு அதிலிருந்து சுமூகமான தீர்வை பெறப்போகிறாய். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் வருவதில்லை. இது நூறு சதவிகிதம் உண்மை. அது யாராய் இருந்தாலும் சரி. இன்னொன்று, பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் முயற்சிக்க வேண்டும். முதலில் பிரச்சனைகளை தீர வேண்டுமென்றால் நீ முய முதலில் உழைக்க வேண்டும். சும்மா உட்கார்ந்திருக்கக்கூடாது. உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் சூட்டும் அளவு பெருமைப்படுத்தப்படுவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள்தான் இப்படியே தேங்கி நிற்பாய்? அதையெல்லாம் விட்டுவிடு. நீ செய்யும் காரியத்தை பிடிக்கணும் நினைத்து மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் செய். அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் சாயப்பாவுக்கு உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், உன் வலி என்னுடைய வலி நிச்சயம் சரி செய்வேன். நீ ஜெயத்துடன் நிம்மதியுடன் வாழ்வாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் அரை அடை அரவணைத்துக் கொள்வேன். நிச்சயமாக உனக்கு நல்லதொரு மாற்றங்கள் வரப்போகிறது. நான் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளைச் செய்.
நீ நீ செய்கிற நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் உனக்கு நல்லதாகவே அமைந்தும் அமையும். உனக்கான நிம்மதி, மகிழ்ச்சி, நிச்சயமாக சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பேன் உன் சாயப்பா. நீ உன்னுடைய எண்ணங்களை வலிமையாக்கி நீ எப்போது நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணம் வலிமையாகி உன் வாழ்வு சீரும் சிறப்புமாக மாறும். நான் உன் சாயப்பா சொல்வது போல் நடந்து கொண்டால் வரும் பதினைந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் இருக்கும். வாழ்க்கையில் நீ எல்லா வளமும் பெற நிச்சயம் உன் சாயப்பா நல்லதொரு வழி செய்வேன். உன்னை காக்க நான் இருக்கிறேன். நிச்சயம் இந்த மாற்றம் திருப்பு முனையாக இருக்கும். நல்லதொரு வெளிச்சத்தை தரும். நீ காத்து கொண்டிருந்த விஷயம் நன்மையாக நடக்கப் போகிறது. நீ இதுவரை எதிர்பார்த்த எதை எதிர்பார்த்தாயோ அது நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்வில் துன்பம் என்பதே இருக்காது. சந்தோஷம் அதிகரித்து இன்பம் அடையும் நிகழ்வாகத்தான் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.